சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி தந்த ஏழாம் திருமுறையிலிருந்து திரு கூடலையாற்றூர் பதிகம். திருச்சிற்றம்பலம். வடிவுடை மழு ஏந்தி மதகரி உரி போர்த்து பொடியணி திருமேனி பொறிகுழல் உமையோடும் கொடியணி நெடுமாட கூடலையாற்றூரில் அடிகள் வழி போந்த அதிசயம் அறியேனே. வையகம் முழுதுண்ட மாலொடு நான் முகனும் பையரவு அகலல் கொல் பாவையோடும் உடனே கொய்யணி மலர்ச்சோலை கூடலையாற்றூரில் ஐயன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. ஊர்தொறும் வெண் தலை கொண்டு உண்பலியிடும் என்று வார்தொரு மென்முலையாள் மங்கையோடும் உடனே கூர்நுனை மழு ஏந்தி கூடலையாற்றூரில் ஆர்வன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. சந்தனவும் புனலும் தாங்கிய தாழ்ச்சடையன் பந்தனவும் விரலாள் பாவையோடும் உடனே கொந்தனவும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அந்தணன் வழி போந்த அதிசயம் அறியேனே. வேதியர் விண்ணவரும் மன்னவரும் தோழனல் சோதியது உருவாகி சொறிகுழல் உமையோடும் கோதிய வண்டரையும் கூடலையாற்றூரில் ஆதியும் வழி போந்த அதிசயம் அறியேனே. வித்தக வீணையோடும் வெண்புரி நூல் பூண்டு முத்தனவன் முறுவல் மங்கையோடும் உடனே கொத்தலரும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அத்தஞ்சு வழி போந்த அதிசயம் அறியேனே. மழை நுழை மதியமொடு வாளரவம் சடைமேல் இழை நுழை துகில் அல்கோல் ஏந்திழையாளோடும் குழையணி திகழ் சோலை கூடலையாற்றூரில் அழகன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. மறை முதல் வானவரும் மாலயனும் இந்திரனும் பிறை நுதல் மங்கையோடும் பேகணமும் சூழ குரல் படை அதனோடும் கூடலையாற்றூரில் அரவன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே.
வேலையின் நஞ்சு உண்டு விடையது தான் ஏறி பாலன மென்மொழியாள் பாவையொடும் உடனே கோலமது உருவாகி கூடலை ஆற்றூரில் ஆலன் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. கூடலை ஆற்றூரில் கொடியிடை அவளோடும் ஆடல் உகந்தானை அதிசயம் இது என்று நாடிய இன்தமிழால் நாவல ஊரன் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார்தம் வினை பற்றறுமே. நாடிய இன்தமிழால் நாவல ஊரன் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்பினை பற்றறுமே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.